ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷல் vlog தாங்க. என்னோட மாமா பையனோட Engagement vlog பார்க்க போகிறோம். Ajith Jeni அவங்களோட அழகான Engagement moment நான் என்னோட ஸ்டைலில் வீடியோ கேப்சர் பண்ணி வச்சுருக்கேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ Engagement பொண்ணு ஊரில் தான் நடக்குது. அங்கே தான் நாங்கள் எல்லோரும் கிளம்பணும். அதுக்கான ஏற்பாடு எல்லாமே சிறப்பாக பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடியும் ஃபாதர் வந்து ஜெபம் பண்ணாங்க. அவங்க ஜெபம் பண்ணி முடித்ததுக்கப்புறமா பொண்ணுக்கு கொண்டு போகிற திங்ஸ் எல்லாம் எடுத்து ஒவ்வொருத்தருக்காக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம எவ்வளோ தான் பொறுமையாக எல்லா ஏற்பாடும் முன்னக்கூட்டியே பண்ணி வச்சுருந்தாலும் லாஸ்ட் மினிட்ல தான் நம்ம கிளம்புவோம். ஏன்னா வந்து ஒருத்தர் வருவாங்க, ஒருத்தங்க வர லேட் ஆகும். எல்லார் ஃபேமிலிலேயும் இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் கண்டிப்பாக இருக்கும். ஹரிவரியாக கிளம்புற இது கண்டிப்பாக இருக்கும். அவசர அவசரமாக தான் நம்ம கிளம்புவோம். ஐயோ நேரம் ஆகிட்டு நேரம் ஆகிட்டு டைம் ஆகிட்டு சீக்கிரம் சீக்கிரம் அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு. எங்கள் ஃபேமிலியிலுமே கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ணாங்க. அப்புறம் ஒரு வழியாக மாப்பிள்ளை சாரும் வந்ததுக்கப்புறமா எல்லோரும் கிளம்பிட்டோம். கரெக்டாக வண்டியில் ஏற போகும்போது தான் ஒரு ட்விஸ்ட்டு. அம்மா தங்கச்சி எல்லாருமே ஒரு வண்டியில் கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து இன்னொரு காரில் தனியாக போகிற மாதிரி ஆகிட்டு அப்புறம் என்ன ஜாலியாக தான் கிளம்பி போயிட்டு இருந்தோம். வண்டியில் ஏறினா கொஞ்ச நேரத்துலையே பாப்பாக்கெலாம் தூக்கம் வந்துட்டு எப்படி தான் தூங்குனான்னு தெரில. அப்புறம் ஒரு மணி நேரம் கரெக்டாக பொண்ணு வீட்டுக்கு வர டைம் ஆகிட்டு அப்புறமா இங்கே வந்ததுக்கப்புறமும் ஃபாதர் வந்து ஜெபம் பண்ணாங்க. மாப்பிள்ளையை ரொம்ப நேரம் பொண்ணு வெயிட் பண்ண வைக்காமல் பொண்ணுமே சீக்கிரமாக வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா அங்கே கொஞ்சம் ஜெபம்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மாப்பிள்ளையும் பொண்ணையும் விஷ் பண்ணி பேசுகிற மாதிரிலாம் ஜெபம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஜெபம் முடிஞ்சதுக்கப்புறம் பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை கொண்டு வந்து பட்டெல்லாம் கொடுத்தாங்க, போய் கட்டிட்டு வர சொல்லி. சாரீ ஃப்ரீ ப்ளீட் பண்ணுறது எவ்வளோ நல்ல விஷயங்கிறது இதில் தான் தெரிஞ்சுக்கிடணும். டக்குன்னு சாரீலாம் கட்டிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். பொண்ணு வரும்போது மாப்பிள்ளை கண்டிப்பாக பொண்ணையே தான் வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்டே இருந்திருப்பாங்க. ஏன்னா பொண்ணு அவ்வளோ க்யூட்டாக ரொம்ப சூப்பராக இருந்தாங்க அந்த ரெட் சாரியில். அப்புறம் ஃபாதர் ஜெபம் பண்ணி அவங்களோட ஸ்பெஷல் டேயை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மூமெண்ட் இந்த நாளுக்காக இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்கங்கிறது கண்டிப்பாக மோதிரம் போடும்போது அவங்க ஃபேஸ்லேயே தெரிஞ்சிச்சு. ஏன்னா அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க ரெண்டு பேருமே. ஜெனிலாம் ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டாங்க, ஹாப்பி டீர்ஸ்லாம் விட்டுட்டாங்க. அது வந்து ரொம்ப பியூராக அவங்களோட சந்தோஷத்தை தான் அவங்க வெளிப்படுத்தின மாதிரி இருந்துச்சு. அந்த நேரம் எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு அது எவ்வளோ ஸ்பெஷல் டேங்கிறது. ரொம்ப ஜாலியாக அவங்க மூமெண்ட்டை அவங்க செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அஜய் பொக்கே கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணதாக இருக்கட்டும், ஜெனியும் பதிலுக்கு ப்ரப்போஸ் பண்ணதெல்லாம் கண்டிப்பாக அவங்க லைஃப்பில் அவங்க மறக்கவே மாட்டாங்க. Ajith Jeni Engagement நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த ஸ்பெஷல் டேயில் நீங்களும் அவங்கள விஷ் பண்ணுங்கள். நாங்களும் அப்புறம் ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டுக்கெலாம் நாங்கள் வரும்போது நைட்டு ஒரு 10, 10:30 மணி இருக்கும். அப்புறம் அங்கேருந்து பைக்கை எடுத்துகிட்டு நான் பிள்ளைங்க 3 பேருமா கிளம்பிட்டோம். அம்மா எல்லோரும் ஆட்டோவில் கிளம்பிட்டாங்க. நீ வீட்டில் போய் நிறைய வேலை இருக்குது, நான் மறுபடியும் சாரீ ப்ளீட் பண்ணி வைக்கணும். ஏன்னா நாளைக்கு கல்யாணம். நீ நெக்ஸ்ட்டு கல்யாண வீடியோவில் பார்க்கலாம். பாய்.